ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்கள். தமிழ் எழுத்துக்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்றத விரிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. அவை அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக். அக் ஆயுத எழுத்து. ஆ அம்மா, ஆ ஆடு, இ இலை, ஈ ஈசன், உ உரல், ஊ ஊஞ்சல், எ எலி, ஏ ஏணி, ஐ ஐந்து, ஒ ஒட்டகம், ஓ ஓடம், ஔ ஔவை, அக் எக்வால். மெய்யெழுத்துக்கள் இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இய், இர், இல், இவ், இல், இல், இர், இன். இக் தக்காளி, இங் சங்கு, இச் எலுமிச்சை, இஞ்ச் மஞ்சள், இட் சட்டை, இன் கண்.
இத் வாத்து. இந்த் பந்து. இப் கப்பல். இம் மரம். இ தேங்காய். இர் தேர். இல் கல். இவ் செவ்வந்தி. இல் யாழ். இல் வெள்ளரிக்காய். இர் நாற்காலி. இன் மீன்.
உயிர்மெய் எழுத்துக்கள். க, ஞ, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ல, ள, ர, ந. க கடிகாரம். ஞ மாங்காய். ச சக்கரம். ஞ ஞமலி. ட டமாரம். ந கிணறு. த தக்காளி. ந நண்டு. ப பம்பரம். ம மரம். ய வயல். ர ரம்பம். ல லட்டு. வ வட்டம். ள பழங்கள். ல குள்ளநரி. ர விறகு. ந வானவில். நன்றி குழந்தைங்களா. இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் குட்டீஸ்.